தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிமேல் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. தனுசு ராசிக்காரங்களே, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றின்னு நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் இவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ, இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, இனி அந்த நிலை இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை இனி இனிமையான காலகட்டமாக அமைய போகுது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேங்க. தனுசு ராசிக்காரங்க காலில் விழுந்தாலும் மன்னிப்பு கிடையாது, அவங்களுடைய நிலை காலி தான். அதிர்ஷ்டமும் ஆபத்தும் சேர்ந்தவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. ஆபத்துனா இவங்களால உங்களுக்கு ஆபத்து வராதுங்க. இவங்களை நீங்கள் ஒதுக்கி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஆபத்து. ஏன்னா இவங்க உங்கள் பக்கத்தில் இருந்தால் எப்பேற்பட்ட மலையளவு பிரச்சனையை கூட பனி மாதிரி தட்டி விட்டலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் சேமித்து வைக்கிறது அப்படி அப்படிங்கிறதுல தேனீக்கள் மாதிரிங்க, செலவழிக்கிறதுல ஒட்டகம் மாதிரி குணம் கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சரின்னு பட்டதை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடுவாங்க. நேரம் காலம் தாழ்த்த மாட்டாங்க. அதே மாதிரி சகதியில் கல் போட்டால் அந்த சகதி நம்ம மேலே தான் தெரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோட வலம் வரக்கூடியவங்க. எல்லாமே தெரியும். குறிப்பாக நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்னு ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. கெட்ட நண்பர்களாகவே இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து அறவே ஒதுக்கிடுவாங்க. அதே மாதிரி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் யாராவது இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்களுடைய மனசில் வந்துட்டு ஆழமாக தப்பானவங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்ட காலமாக இருந்தாலுமே எத்தனை ஜென்மம் எடுத்தாலுமே இவங்களுக்கு நினப்பு இருந்தால் அவங்களால வந்து அவங்கள நெருங்கவே முடியாதுங்க. ஆனால் உதவி தேவைப்பட்டு தனுசு ராசிக்காரங்க போய் காலில் விழுந்தாலும் சரி உங்களுக்கான தேவையை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் பழைய மாதிரி இவங்களை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயக்காரத்துக்கு சொந்தக்காரங்க. இலக்குங்கிறது பெருசுங்க. இவங்களுடைய பயணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வானத்தை நோக்கி தான் இருக்கும். தேவர்களுக்கு இணையான வாழ்க்கையை கடைபிடிக்கக்கூடியவங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முடங்கி இருந்த நீங்கள் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலகட்டங்க. முதல் விஷயம் பண விஷயம். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். எந்த காரியத்தை தொட்டாலும் சரி அதில் வெற்றிங்க. எது செஞ்சாலுமே ஒரு மாதிரி தட்டு தடுமாதிரி எல்லாமே வந்து கைமீறி போகுதேன்னு நினச்சி யோசனைங்க. இனி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். வருத்தப்படுற நிலையில் இப்போ நீங்கள் இல்லைங்களே. பிள்ளைகளால் கவலை.
வீட்டில் ஏதாவது ஒரு செலவு, ஒரு மாதிரி நிலை தடுமாறி இருந்த உங்களுடைய நிலை வந்து இனி மேம்பட்டு நிற்க போகுதுங்க. அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்குங்க. கவலைகள் நீங்கும், செலவுகள் கட்டுக்குள்ளே வரும், மரியாதை கூடும். குறிப்பாக கண்டிப்பாக நினச்சது நடக்கிறது மட்டும் இல்லை, எதிர்பார்த்த பணம் வரும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பீங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். குழப்பங்கள் நீங்கும், அமைதி நிலவும். கிரகப்பிரவேசம், திருமணம், சீமந்தம், சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. தம்பதிகளுக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில், உறவுக்காரர்கள் வழியில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். சாதனை படைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாங்க. உயர்வாக நீங்கள் பேசப்படுவீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சந்தோஷத்தில் இருக்க போகுதுங்க. திருமண வயசில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சொந்த ஊரில் உங்கள் மதிப்பு மரியாதை கூடுங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். பழைய உறவுக்காரங்க இப்போ உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் அளவாக பேசி பழகுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுதுங்க. நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கும். குறிப்பாக தொலைபேசி மூலம் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கும் கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். தாய்மாமன் வழியில் உதவிகள் கிடைக்கும். வீடு கட்டி வேலை பாதியில் நிறுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த மீதி வேலையை செஞ்சு முடித்து பால் காய்ச்சி குடி போவீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனசங்கடங்கள் மாறுங்க. அது எல்லாமே பாச போராட்டமாக மாறப்போகுது. என்ன சொல்கிறது, அன்பால் அரவணைப்பால் சந்தோஷப்படுவீங்க. கடன் பிரச்சனைகள் தீரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா டென்ஷன் இருந்துச்சு, விரயம் இருந்துச்சு, ஏமாற்றம் இருந்துச்சு, மறைமுக எதிர்ப்புகள் இருந்துச்சு, இது எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. இது எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலக போகுது. பணத்தட்டுப்பாடு எல்லாமே மாறப்போகுதுங்க. உறவுக்காரங்க எல்லாம் சிலர் வந்துட்டு உங்ககிட்ட பணம் கேட்டு நச்சரிப்பாங்க. சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொடுக்குங்க. ஏ சிலருடைய நயவஞ்ச செயல்பாடுகள் எல்லாமே இப்போ வந்து நினச்சி பார்ப்பீங்க. அதை வந்து சரி செஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நயவஞ்சனையை ஒதுக்கி வச்சிருவீங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பொதறிவு, யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக ஈடுபடுவீங்க. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே ஃபைனான்ஸ் பண்ணுறது, இந்த கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு காரியங்கள் எல்லாமே இப்போ கடகடன்னு முடியுங்க. குறிப்பாக நீங்கள் கையெழுத்து போட்ட அந்த காசோலை செக்லிஸ்ட், சொத்து இது எல்லாமே வந்துட்டு யாரையும் நம்பி கொடுக்கவே கூடாதுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சொத்து வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் கவனிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
படித்து பார்த்து ஏதோ ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுனாலும் சரி, படித்து பார்த்து தாங்க கையெழுத்து போடணும், சரிங்களா? மற்றபடி எல்லாமே சரியாக இருக்குது. வீண் பழி போட்டவங்க கூட அட இப்போ அவங்களே வந்து ஒத்துக்குவாங்க. தெரியாமல் உங்கள் மேலே பழி போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி போராடி முடிக்க முடியாத காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து வெளிவர போகுதுங்க. குறிப்பாக வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்குங்க. சவாலான காரியத்தை கூட இப்போ வந்து சர்வ சாதாரணமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. வேற்று மதத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. பணம் பல வகைகளில் வந்து சேருங்க. பழைய சொத்தை விற்றுட்டு புதுசாக சொத்து வாங்குவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் வந்து இரட்டிப்பாக உயரப்போகுதுங்க. சொந்த இடத்துக்கு வந்து குடி போவீங்க, சரிங்களா? கடையெல்லாம் மாற்றிக்குவீங்க. உங்களுடைய சொந்த இடத்துக்கே போட்டியாளர்களுக்கு நல்ல பதிலடி கொடுப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அதிரடியாக இருக்குங்க. தள்ளி போன வியாபார வாய்ப்புகள் மீண்டும் வந்து கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, ஷேர் மார்க்கெட்டு, சிமெண்ட்டு, செங்கல் இந்த மாதிரி உணவு வகைகளில் வந்து பெருசாக வந்து பணம் சம்பாதிப்பீங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுங்க. பங்குதாரர்கள் திரும்ப வந்து நம்ம சேர்ந்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சேர்ந்துக்கலாங்க. நம்ம தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. புதிய யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க அதிகாரிகளால் பந்தாடப்படுற நிலை மாறுங்க. செல்வாக்கு உயரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பண கஷ்டம் எல்லாமே மாறப்போகுது. திண்டாடிய நிலை இனி இல்லைங்க. புதிய சலுகைகள், சம்பள உயர்வு, மேலதிகாரிகள் கிட்ட இருந்து வந்த கருத்து மோதல்கள் இது எல்லாமே வந்துட்டு விலகி நட்பாக மாற்றிக்குவீங்க. உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் உங்களுடைய குறிக்கோள்கள் எல்லாமே நிறைவேற்றுவதற்காகவும் வசதி வாய்ப்புகள் பெற்றதாகவும் எல்லா விதங்களையும் சுபிக்ஷம் தரக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி, தனுசு லக்னம், தனுசுல இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா சரபேஸ்வரரை போயிட்டு வணங்குறதுனால அவரோட சேர்த்து காது கேளாதவர்களுக்கும் வாய் பேச முடியாதவர்களுக்கும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்கிறது. உங்களுக்குரிய சகல பிரச்சனைகளும் தீர்ந்து போகுங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடி வரும். வீட்டில் வந்து சந்தோஷம் குடிக்கொள்ளுங்க. உங்கள் மனசுக்கு நிறைவு உண்டாகும். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த எல்லா விஷயமுமே மாறப்போகுதுங்க. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு லாபமோ லாபமுங்க. இந்த காலகட்டம் முழுக்க கிடைக்க போகுது. உடல்நிலை சீராகுது. வேலையில் தோற்றவங்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். அடக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சமூகத்தில் கௌரவம் அதிகரிக்கும். அந்தஸ்து அதிகரிக்கும். வீட்டில் சுப செலவுகள் கூடுங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதமான செயல்பாடுகளையும் வெற்றியாக மாற்றுறாருங்க. சமூகத்தில் செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. உடல்நிலையை மேம்படுத்தி கொடுக்குறாரு. தொழிலில் லாபத்தை அதிகரிக்கிறாரு. சிரமங்கள் யாவும் நீங்கும். நினச்சதெல்லாம் நிறைவேறுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் பொறுப்புகள், புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து யோகமான காலகட்டம்னே சொல்லலாங்க. ராகு கேதுவோட சஞ்சாரம் அப்படிங்கிறது வெளிநாட்டு தொடர்பு அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழிலில் முழு கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. வேலைப்பளு அதிகரித்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. தாய் வழி உறவுக்காரர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே விலகுதுங்க. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை ரொம்பவே அமோகமாக வாழக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க.